Suriya அதாவது மற்ற ஹீரோக்கள்லாம் அரசியல் ரீதியாக தன் கருத்துக்களை சொல்கிறதுக்கு பயந்து இருக்கும்போது, ஒதுங்கி இருக்கும்போது தைரியமாக தன் கருத்துக்களை சொன்னவர் தான் சூர்யா. ஸோ அப்படிப்பட்ட சூர்யாவை குறிவைத்து பல வருடங்களாக நிறைய கட்சிக்காரங்க வந்து செயல்பட்டு தான் இருக்காங்க, நிறைய ஹேட்டர்ஸ்லாம் உருவாகிட்டாங்க. அதன் விளைவு தான் இப்போ kanguva படத்துக்கான ஓப்பனிங்கிலிருந்து அந்த படத்தோட நெகட்டிவ் ரிசல்ட் வரைக்கும் முழுமையாக வெறியோடு வேகத்தோடு செயலாற்றினாங்க அந்த ஹேட்டர்ஸ் எல்லாம். இப்போ சூர்யா நடிக்கிற rj balaji இயக்கத்தில் உருவாகிட்டு இருக்க suriya forty five படமும் பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கதை அப்படிங்கிறது நிறைய பேர் தெரியாது. ஸோ நிச்சயமாக ஜெய்பீம் மாதிரி இல்லை ஜெய்பீமை விட அனல் பறக்கும் அரசியல் கதை தான் அப்படிங்கிறத வந்து தெல்ல தெளிவாக நம்ம சொல்லிடலாம். ஆனால் அதே சமயத்தில் சூர்யா அவர்கள் rj balajiயிடம் சொன்னது என்ன அப்படின்னா, இந்த படம் அரசியல் கதை தான், ஆனாலும் கூட அரசியல் ரீதியாக யாரையும் கடுமையாக தாக்கலாம் வேணாம் அப்படின்னு அறிவுரையை சொல்லியிருக்காராம். ஆனாலும் கூட rj balajiயின் முந்தைய படங்களை பார்த்திருப்பார், rj balajiயின் பேட்டிகளையும் பார்த்திருப்பார் போல. அதனால் வந்து ஸ்கிரிப்டு அந்த பேப்பர் இன்னைக்கு என்ன ஷூட்டோ இவர் என்ன சீன் எடுக்காரோ அந்த சீன் பேப்பரை ஒன்றுக்கு ரெண்டு மூணு தடவை படித்து ஏதாவது விவகாரமான அரசியல் விவகாரங்களை இந்த சீனில் வச்சிருக்காரா, இல்லை ஏதாவது ஒரு லேயரில் வந்து ஹிடன் டீட்டெயிலாக ஏதாவது ஒரு கட்சியோ இல்லை கட்சி பிரமுகரையோ தாக்குற மாதிரியான விஷயங்களை வச்சிருக்காரா அப்படின்லாம் பல தடவை படித்து பார்த்து தான் சூர்யா அவர்கள் வந்து அந்த காட்சியில் நடிக்கிறாராம். ஸோ உண்மையாலுமே இது ஒரு ஆரோக்கியமான விஷயம். அதாவது அரசியல் படமாக இருந்தால் தர்க்க ரீதியாக தன்னுடைய வாதத்தை வைக்கலாம். ஆனால் படத்தை ஓட வைக்கிறதுக்காகவோ இல்லை வந்து குறிப்பிட்ட ஒரு ஜாதி கட்சியோ இல்லை ஜாதிக்காரங்களையோ இல்லை அரசியல்வாதியோ தாக்கி தன் படத்தை ஓட வைக்கணுமோ அப்படிலாம் நினைக்காம இப்படி ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயத்தை வந்து சூர்யா பண்ணுறது உண்மையாலுமே நல்ல விஷயம்தான் அப்படின்னு யூனிட்ல இருக்கிற எல்லாருமே பாராட்டியிருக்காங்களாம். ஸோ கண்டிப்பாக suriya forty five யாரையும் கோபப்படுத்தாத, எல்லாருக்கும் அறிவுரை சொல்கிற மாதிரியான திட்டாத ஒரு அரசியல் படமாக இருக்கும் அப்படிங்கிறதுல நம்ம வந்து உறுதியாக சொல்லலாம்.